உலகத்திலேயே வேட்டையாடுறதுல முதல் இடத்தை பிடிக்கிற உயிரினம் தட்டான் பூச்சின்னு சொன்னா நம்புவீங்களா? தன்னோட இரைய பிடிக்கிறதுல தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வரைக்கும் வெற்றி அடைஞ்சிடும். சிங்கங்களுக்கு கூட வெற்றி இருபது சதவீதம் தான் கிடைக்கும். இத பற்றி சொல்லுறேன் கேளுங்க.
எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்லை.
<laughs> ஆமாங்க, இதுவும் அப்படித்தான் சொல்லும். இது குறி வச்சுச்சுன்னா அதிலிருந்து இரைகள் தப்பவே முடியாது. அது எப்படி செய்யும்னு கேட்டா, அடுத்து நடக்க போறது என்னன்னு கணித்து அதுபடி செஞ்சு இரைய பிடிக்கும். ஒரு இடத்துல உட்கார்ந்து தன்னோட இரையோட நடவடிக்கைகளை கண்காணித்து அடுத்து என்ன செய்ய போகுதுங்கிறத இதோட மூளை கணித்து சரியா அந்த திசையில போய் பிடிக்கும். இதோட நான்கு சிறகுகளை வெவ்வேறு தனி தசைகள் இயக்கிறதால இதால ஒரு உலங்கு வானூர்தி போல எல்லா திசைகள்லையும் பறக்க முடியும். உயிரினங்கள்லயே பயங்கர மேம்பட்ட கண் பார்வை இதுக்கு இருக்குன்னு கூட சொல்லலாம். முன்னூத்தி அறுபது டிகிரியில இதால பார்க்க முடியும். ரொம்ப வேகமா தப்பிக்கவும் முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.